இந்த வரலாற்று சிறப்புமிக்க எஸ்சி மக்களினுடைய பல்வேறு பிரச்சனைகளை குறித்தும் நம்முடைய அட்டவணையிலே இருக்கின்ற தமிழகத்திலே அருந்ததியர் மக்களுக்கு 3% இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுத்து நம்முடைய மக்களை இடஒதுக்கீட்டை பிரித்து நம்மை எல்லாம் பகைமையாக்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கட்சியை கண்டித்தும் இன்றைக்கு உலகத் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் அருமை அண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த கருத்தரங்கிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருப்பதற்கு முதற்கண் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நாம் சார்ந்த அம்பேத்கர் ஜனசக்தி பார்ட்டி சார்பாக முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழகத்திலே பார்க்கின்ற பொழுது நம்முடைய சமுதாயத்திற்கு சொல்லனா துயரங்கள் ஒவ்வொரு ஆட்சியிலையும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருந்தாலும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருந்தாலும், நம்முடைய மக்களுக்கு மட்டும் தொடர்ந்து வன்கொடுமைகள், நம்முடைய பெண்களுக்கு பாலியல் பலாத்காரங்கள், நம்முடைய சொத்துக்களை சூறையாடுவது, நம்முடைய வீடுகளை தீயிட்டு கொளுத்துவது, நம்முடைய இளைஞர்களை படுகொலை செய்வது, காவல்துறையும் ஆட்சியாளர்களும் தொடர்ந்து கைகோர்த்து கொண்டு நம்முடைய மக்களுக்கு எதிர்ப்பான செயல்களை மிக மோசமான சூழ்நிலையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு நமக்கு அம்பேத்கர் அவர்கள் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டையும் அபகரிக்கின்ற ஒரு நிலைக்கு இன்றைக்கு நம்மை பிரித்து வைத்து ஒருவருக்குள் ஒருவராக தமிழகத்தில் இருக்கின்ற எஸ்சி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்திருந்த காலத்தை மாற்றி இன்றைக்கு திமுக Admk கட்சிகள் நம்மை பிரித்து வைத்து சண்டை போடுகின்ற ஒரு நிலைமைக்கு நமக்குள்ளே பலவீனத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்தான் இந்த உள்ஒதுக்கீடு என்பதை நாம் புரிந்து கொண்டு தமிழகம் முழுமைக்கும் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களிலே எங்களை போன்றவர்கள் எல்லாம் இந்த உள் ஒதுக்கீட்டை கண்டித்து பல மாவட்டங்களிலே போராட்டங்கள், கண்டன போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது சென்னையிலே தொடங்கி மதுரை, கரூர், ஈரோடு, நாமக்கல் இப்படி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்முடைய அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அருமை அண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கடந்த 7ஆம் தேதி சென்னையிலே மிகப்பெரிய ஒரு பேரணியை துவக்கினார்கள். அந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பிறகு அண்ணன் அவர்கள் அந்த பேரணியை தொடர்ந்து காவல்துறையின் அடக்குதலை எதிர்த்து சாலையிலே படுத்து உட்கார்ந்து கொண்டு, எழுந்து உட்கார்ந்து கொண்டு நம்முடைய எதிர்ப்பை இந்த அரசாங்கத்திற்கும் நாட்டிற்கும் சாதி கொடுமைக்காரர்களுக்கும் காண்பித்த ஒரு காட்சியை நீங்கள் எல்லாம் பார்த்தீர்கள். மீண்டும் தொடர்ந்து அந்த போராட்டம் இன்றைக்கு இந்தியாவுடைய தலைநகரத்திலே டெல்லியிலே இன்றைக்கு தேசிய கருத்தரங்கமாக அது மாறியிருக்கிறது. விரைவில் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற 12,000க்கும் மேற்பட்ட கிராமங்களிலேயும் அந்த போராட்டம் வலுப்பெற வேண்டும். தமிழ்நாட்டில் எந்த கிராமத்தில் பார்த்தாலும் இந்த போராட்டம், இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு எதிர்ப்பு போராட்டம் ஒவ்வொரு கிராமத்திலையும் நாம் இருவரும் இணைந்து ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒன்றிணைந்து ரயில்வே தண்டவாளத்தை போல இந்த கருத்தை நாம் கொண்டு சென்று எதிர்வரும் காலத்திற்குள் விரைவில் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு அண்ணன் அவர்கள் தலைமை தாங்கி இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். எங்களை போன்றவர்களெல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஆங்காங்கே பேசிக் கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டங்களுக்கு முத்தாய்ப்பாக இன்றைக்கு தேசிய அளவிலே இந்தியாவுடைய தலைநகரத்தில், அதுவும் குறிப்பாக இந்த இந்திய நாட்டிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை பெற்றுத்தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளில் இன்றைக்கு நாம் இங்கே கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இந்த விஷயம் மிக முக்கியமானதாக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இதை கொண்டு செல்ல வேண்டும், அதை தடுத்து நிறுத்த வேண்டும். நம்முடைய எதிர்காலத்தில் விரைவில் இந்தியா முழுமைக்கும் சாதிய கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பின் மூலமாக தமிழகத்திலே நம்முடைய மக்கள் எவ்வளவு வாழ்கிறார்கள் என்பதை குறிப்பெடுத்து அதன் மூலமாக மாநில அரசும் மத்திய அரசும் நம்முடைய இடஒதுக்கீட்டை உயர்த்தி தர வேண்டும். அப்படி தருகின்ற பொழுது நாம் இந்த 18 இருந்து இன்னும் அதிகமாக 25 தாண்டி கூட செல்லக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து, அது கருணாநிதி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இப்பொழுது இருக்கின்ற ஸ்டாலின் ஆட்சியாக இருந்தாலும், அல்லது எதிர்காலத்தில் வரப்போகிற ஆட்சியாக இருந்தாலும், அந்த ஆட்சி நம்முடைய சமூகத்திற்கு ஒட்டுமொத்த நம்முடைய எஸ்சி பட்டியலின மக்களுக்கு எதிர்ப்பான ஒரு ஆட்சியாகத்தான் அவருடைய காலங்களை கடந்து செல்கிறார்களே தவிர நமக்கு ஆதரவான ஒரு ஆட்சியாக, ஒரு நடுநாயகமான ஒரு ஆட்சியாக அந்த திமுக ஆட்சி எப்பொழுதும் இருந்ததில்லை. அண்மையே கடந்த இரண்டு அந்த திமுக ஆட்சி வந்தபொழுது தயாநிதி மாறன், முன்னாள் அமைச்சர் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் அவர்களும், முன்னாள் அமைச்சர் TR Balu அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் RS Bharathi அவர்களும் அந்த கொரோனா காலகட்டத்திலே சென்னையில் இருக்கின்ற நம்முடைய தலைமை செயலகத்திலே தலைமை செயலாளரை சந்தித்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்து விட்டு வெளியே வருகின்றார்கள். அந்த கோரிக்கை மனுவை கொடுத்து விட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாம் சந்திக்கின்றார்கள். அப்போது சந்திக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கின்றீர்கள், முன்னாள் அமைச்சர், இப்பொழுது அரசு அதிகாரியை பார்த்திருக்கிறீர்கள் தலைமைச் செயலாளர் கோட்டையிலே, அவர்கள் உங்களை எப்படி வழி நடத்தினார்கள், எப்படி உங்களுடைய கோரிக்கையை எடுத்துக்கொண்டார்கள் என்ற கேள்வியை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அப்பொழுது முந்திரி கொட்டை போல பேசிக் கொண்டிருக்கின்ற சாதி வெறியன் RS Bharathi அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் அவர்கள் அந்த விஷயத்தை அங்கே அவருடைய விஷத்தை கக்குகின்றார்கள் பத்திரிகையாளர் ஊடகவியலாளர்கள் மத்தியிலே. அதாவது மூன்றாம் தர குடிமக்களை போல எங்களை வழி பேசினார் அரசு அதிகாரி, தலைமைச் செயலாளர், தேர்தல் அலுவலர், மூன்றாம் தர குடிமக்களை போல எங்களை பேசினார், வழி நடத்தினார் அப்படி என்று சொல்லுகின்ற போது பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், மூன்றாம் தர குடிமக்கள் என்றால் யார் என்று கேட்கின்ற போது அதுதான் உங்களை மாதிரி, அதான் எஸ்சி மக்களை மாதிரி, பட்டியலின மக்களை மாதிரி எங்களை வழி நடத்தினாரு, எங்களை அசிங்கப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக இருக்கின்ற தயாநிதி மாறன் அவர்கள் அந்த கோட்டையிலே பேட்டியை கொடுக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து RS Bharathi அவர்களும் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பார்க்கின்ற போது, அவர் பேட்டி கொடுக்கின்ற போதெல்லாம் இங்கே அருமை சகோதரர் செங்கை மாமல்லன் பேசுகின்ற போது சொன்னார்கள், செய்யூர் மாமல்லன் அவர்கள் பேசுகின்ற போது, RS Bharathi எப்போதெல்லாம் பேசுகின்றாரோ அப்போதெல்லாம் அந்த பேட்டியிலே நம்மளுடைய சமூகத்தை பற்றி அவமானம் செய்வது என்ற ஒரு கொள்கையிலே அந்த ஆள் பேசிக் கொண்டிருக்கிறார். அதை அந்த கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களும் வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர அவரை கண்டிப்பதற்கு அந்த ஒரு எந்த ஒரு செயலையும் முன்னெடுப்பையும் முதலமைச்சர் என்ற அந்த திமுக தலைவர் எடுத்ததாக தெரியவில்லை. ஆக நம்மை பார்த்து மூன்றாம் தர குடிமக்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது, அதையும் ஒரு மத்திய அமைச்சர் சொல்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது நம்மை எப்படி இந்த திமுக ஆட்சி, திமுக கட்சி நம்மை எப்படி வழி நடத்துகிறார்கள், நமக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இங்கே குழுமி இருக்கின்ற நாம் புதிய தமிழகம் கட்சி தலைவர் அருமையண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையிலே வெகு விரைவில் தமிழ்நாடு முழுமைக்கும் பல்வேறு இயக்கங்களும் ஒன்றிணைந்து இந்த உள் ஒதுக்கீட்டை அருந்ததியர்களுக்கு வழங்குவதை முழுமையாக ரத்து செய்யக்கூடிய ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் கடுமையான போராட்டத்தை எடுக்க வேண்டும். மேலும் நம்முடைய இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும். வருகின்ற காலத்தில் 2026 நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த திராவிட நமக்கு எதிர்ப்பான திமுக ஆட்சியை அந்த ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் இங்கே இருந்து கங்கணம் கட்டி கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொருத்தரும் இங்கே குழுமிருக்கின்ற அத்துணை பேரும் தமிழகத்தில் நடைபெறுகின்ற நம்முடைய மக்களுக்கு எதிர்ப்பான திராவிட மாடல், பெரியார் மாடல், சமத்துவ என்று பேசிக்கொண்டு, சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த ஸ்டாலின் தலைமையிலே நடக்கின்ற ஆட்சியை நாம் விரைவில் வீட்டிற்கு அனுப்பக்கூடிய ஒரு செயலை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்மை பார்த்து எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சியாளரும் நம் மீது கை வைப்பதற்கு பயப்படுவார்கள். உதாரணத்திற்கு இந்த திமுக ஆட்சி புதுக்கோட்டை மாவட்டத்திலே இந்த வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீரிலே மலத்தை கலந்த ஒரு கொடுமையான ஒரு ஆட்சி. இன்னைக்கு எவனா இது மாதிரி செய்வானா? ஒரு ஆட்சியை நடத்துற ஒரு முதலமைச்சரா, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துல தலைவர் என்றான், ஒரு பாரம்பரியமான கட்சி தலைவர் என்றான், அவன் அப்ப முதலமைச்சர், இவன் முதலமைச்சர், அவன் பிள்ளைய தான் இன்னைக்கு உட்கார வச்சுக்கலாம் துணை முதலமைச்சரா. ஆனா ஒரு சமூகத்தை அவமதிக்கின்ற ஒரு அநியாயகரமான ஒரு செயலை, குடி தண்ணியில ஒரு மலத்தை கலந்த ஒரு 4 குற்றவாளியை யார் குற்றவாளி என்றதை தெரிஞ்சிருந்தோம் கையை அந்த கைது செய்ய முடியாத ஒரு கேவலமான ஒரு ஆட்சி இந்த திமுக ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சியை அது வந்து வேங்கை வயல்ல மட்டும்தான் நடந்ததா நம்ம நினைச்சு அமைதி காக்கக்கூடாது. ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்முடைய மக்களுக்கு நடந்ததாக நினைத்து நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்தே ஆகணும், வேற வழி கிடையாது. 2026 என்னுடைய கோரிக்கையாக இங்க கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும், அருமை அண்ணன் நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும், இந்த தமிழகத்தில் நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல் பறையர் சமூக மக்களையும் ஆதி திராவிட மக்களையும் தேவேந்திர குல வேளாளர் மக்களையும் ஒன்றிணைத்து இந்த கூட்டணியின் மூலமாக மிகப்பெரிய அளவிலே சட்டமன்ற தொகுதிகளை பெற்று இரண்டு சமூகத்திற்கும் வேட்பாளர்களை நிறுத்தி ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சி அந்தஸ்திலே நாம் உட்காரக்கூடிய ஒரு செயல் திட்டத்தோடு இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளில் நாம் உறுதியெடுத்துக் கொண்டு செல்வோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை அளித்த அருமை அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.